இறை தூதுவரின் ஆலோசனைக்கு இசைதல். நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ. அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தான். மத்தேயு 2:20-21. இறை தூதுவரின் ஆலோசனைகள் கடவுளுடைய மீட்பு திட்டத்துடன் மிகவும் தொடர்பு உள்ளவை. இறை தூதுவரின் ஆலோசனைகள் எச்சரிப்பாக இருந்தது. இன்னலிலிருந்து மீட்பை, விடுதலையை தருவதாக இருந்தது. பாதுகாப்பு தருவதாக இருந்தது. பயத்தையும் பதட்டத்தையும் மாற்றியது. மனக்குழப்பங்களிலிருந்து மன அமைதியை தந்தது. முன்னுரைத்தபடியே மரியாள் தூய ஆவியால் கருவுற்றாள். திருமணத்திற்கு முன்னே மரியாள் கருவுற்றதை குறித்து யோசேப்பு மனங்கலங்கி தவித்தார். மரியாள் மீது யோசேப்பு சந்தேகம் ஏற்பட்டு மரியாளை ரகசியமாய் தள்ளிவிட யோசேப்பு நினைத்து கொண்டிருந்த போது இறை தூதரின் வழியாக கடவுளின் ஆலோசனை வெளிப்பட்டது. அந்த ஆலோசனை உண்மையை புரிந்து கொள்ளவும் உறவுகளை கட்டவும் உதவியாய் காணப்பட்டது. மரியாளும் யோசேப்பும் பிரிந்து விடாதபடி இறைதூதுவர் கொடுத்த ஆலோசனைக்கு யோசேப்பு இசைந்தார். ஆகவே அவர்களது மனக்குழப்பத்தை மாற்றியது. எகிப்து என்றாலே இஸ்ரவேலர்கள் அடிமைகளாயிருந்தும் 2 வயதிற்குட்பட்ட ஆண் குழந்தைகள் கொல்லப்பட்டதும் இஸ்ரவேலரது பாடுகள், நெருக்கங்கள் இவைகளை எளிதில் மறக்க முடியாதவைகள் ஆகும். ஆயினும் பாலகன் இயேசு பாதுகாக்கப்பட கடவுள் எகிப்தை தான் தெரிந்து கொண்டார். நெருக்கங்களும் பாதுகாப்பு அற்றதுமான இடத்தை கூட நமக்கு பாதுகாப்பான இடமாக கடவுளால் நமக்கு மாற்றி தர முடியும். எகிப்து செல்வது யோசேப்பு மரியாளின் விசுவாசத்திற்கு ஒரு சோதனையாக அமைந்தது. ஆனாலும் இறை பாதுகாப்பு எகிப்தில் கிடைத்தது. இந்த வேளையில் மகா ஏரோது மரணம் அடைகிறார். இறைதூதர் சொப்பனத்தில் தோன்றி யோசேப்பிடம், நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ என்ற ஆலோசனைக்கு இசைந்து பத்திரமாய் வாழ முடியாது என அறிந்திருந்தும் அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தார். இறைதூதரின் ஆலோசனைக்கு இசைந்து வாழ்ந்தபடியால் உயிர் சேதம் கொடிய தீமைகளிலிருந்தும் காப்பாற்றப்பட்டனர். எகிப்தின் காலம் கொஞ்சமே, அதுவும் தற்காலிகமே. உண்மையாகவே கடவுள் தெரிந்து கொண்டவர்களுக்கு அவர் தெரிந்து கொண்டதின் நோக்கம் நிறைவேறும் வரை இறைதூதரின் வழி ஆலோசனை கொடுத்து பாதுகாப்பார். ஜெபம். அறிவுரை வழங்குபவரே, இணங்கி வாழ எம் இதயத்தை நெறிப்படுத்தும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மாறட்டும்.